உலகத்திலேயே இல்ல வினோதமாக திமுக தான் இது பற்றி கவலை கொள்கிறது. நீங்க எதற்காக போகிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்பது முன்கூட்டியே எனக்கு தகவல் வந்துவிட்டது என்பதை போல சட்டமன்றத்திலேயே பதிவு பண்றாரு மு க ஸ்டாலின் ஐயா. இரண்டு நாட்கள் கழித்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திப்பதற்கு கார் மாறி கார் மாறி சென்றார் என்றெல்லாம் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். அடுத்த உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகோ அவர்கள், கனிமொழி அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அப்புறம் முத்தரசன் அவர்கள், அப்புறம் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர், இப்படி திமுக கூட்டணி கட்சிகள் தொல் திருமாவளவன் அவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி பற்றியே இவர்கள் வந்து கடந்த ஒரு வார காலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் மிகுந்த ஒரு கவலையோடு அக்கறை கொண்டிருப்பதை போல இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்தால் அதனால் என்ன பிரச்சனைகள் இங்கு ஏற்படும் என்று சொன்னால் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு அதுவும் ஒரு முறை சொல்வதோடு நிறுத்தி கொண்டால் நாகரிகம். எப்படி பேசுறாங்க, ஏங்க நீங்க நாங்க கூட்டணியே சேர மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப மட்டும் ஏங்க சேர்ந்தீங்க என்பதை போலத்தான் இவர்களுடைய தொனி இருக்கிறது. யாராவது எதிர்கட்சியில் வந்து திமுக மீது விமர்சனத்தை வைத்தால் அவர்கள் அங்கிருந்து அந்த விமர்சன கணைகளை வீசினா இவங்க போய் தம் முதுகுலையும் நெஞ்சிலையும் வாங்கிக்கிறாங்க. யாரு? இந்த நியூஸ் எயிட்டீன், அதே போல புதிய தலைமுறை, சன் நியூஸ், நியூஸ் செவன் ஆகிய இந்த காட்சி ஊடகங்களுடைய செய்தி ஆசிரியர்கள், இந்த நெறியாளர்கள்.
தமிழ்நாட்டில் அனல் பறக்க வைக்கும் ஐந்து கட்சிகள் வெல்லப்போவது யார்? TNTV தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.